ஓம் சாந்தி. நான் என்னை ஒரு ஆத்மா என தெளிவாக உணர்ந்து தந்தை சிவபாபாவின் அன்பு, ஞானம், தூய்மை ஆகிய மூன்றையும் என் ஆத்மாவின் அடிப்படை நிலையாக உறுதியாக ஏற்றுக்கொள்கிறேன். ஞானம் என் எண்ணங்களை கட்டுப்படுத்தி உயர்ந்த திசையில் செலுத்துகிறது. ஆத்மா தந்தையுடன் நிரந்தர இணைப்பை அனுபவிக்கிறது. வரதானத்தின் ஆழமான சக்தி வாழ்வில் செயல்பட தொடங்குகிறது. தந்தையை பாருங்கள், தந்தையை பின்பற்றுங்கள் என்ற மகா மந்திரத்தை நான் என் உள்ளத்தில் நிரந்தரமாக முன்னால் வைத்துக் கொள்கிறேன். இதன் மூலம் என் ஏக்ரஸ்திதி இயல்பாக உருவாகிறது. நான் என் பார்வையை தந்தை சிவபாபாவின் சிரேஷ்டமான ஸ்திதியின் மேல் நிலைநிறுத்துகிறேன். என் இலக்கு தெளிவாகிறது. நான் தந்தையை பின்பற்றுவதால் என் நடைமுறை தானாகவே உயர்வடைகிறது. நான் ஆத்மாக்களை அல்ல, தந்தையை மட்டும் பார்ப்பதையே என் பாதுகாப்பாக மாற்றுகிறேன். தந்தை சம்பன்னமானவர், பரிபூரணமானவர், ஏக்ரஸ்திதியின் உருவம் என்பதால் அவரை பின்பற்றுவது என்னை இயல்பாகவே ஏக்ரஸாக மாற்றுகிறது. தந்தையை பின்பற்றினாலே போதும் என்ற தெளிவு எனக்கு உள்ளது. ஒருமுக நிலை என் சக்தியை வீணாக சிதறவிடாது. நான் பறந்து கொண்டே செல்லும் ஆத்மா என்ற அனுபவம் எனக்குள் உருவாகிறது. முயற்சியின் சுமை எனக்கு இல்லை. முன்னேற்றத்தின் மகிழ்ச்சி மட்டுமே உள்ளது.
என் நடைமுறை எளிதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மாறுகிறது. நான் எந்த சூழ்நிலையிலும் தந்தையின் பார்வையை இழக்கவில்லை. தந்தையை பார்ப்பதே என் யோகமாக மாறியுள்ளது. தந்தையை பின்பற்றுவதே என் புருஷார்த்தமாக மாறியுள்ளது. இந்த மந்திரம் என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் என்னை உயர்த்துகிறது. நான் நிற்கவில்லை. நான் எப்போதும் முன்னேறிக் கொண்டே இருக்கிறேன். நான் நடக்கவில்லை, நான் பறந்து கொண்டே செல்கிறேன். என் முன்னேற்றத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, தொடர்ச்சியான உயர்வே உள்ளது. இது சிரேஷ்ட புருஷார்த்தத்தின் அடையாளம் என்பதை நான் அனுபவிக்கிறேன். இந்த ஏக்ரஸ் ஸ்திதி என் வாழ்க்கையை யோகமயமாக மாற்றுகிறது. தந்தையிடமிருந்து பெறும் சக்திகள் ஆத்மாவில் இயல்பாக வெளிப்படைகின்றன. நான் முழுமையான அமைதியை அனுபவிக்கிறேன். தந்தையை பார்த்து தந்தையை பின்பற்றி ஏக்ரஸ் ஸ்திதியில் முன்னேறும் ஆத்மாவாக என் வாழ்க்கையை நடத்துகிறேன். நான் உலகில் நடமாடினாலும் என் உள்ளம் தந்தையின் ஸ்திதியில் நிலைத்திருக்கிறது. தந்தையின் வரதானம் என் வாழ்க்கையில் முழுமையாக வெளிப்படுகிறது. நான் சுகத்தின் உயிர்ப்பான வடிவமாக மாறுகிறேன். இந்த நிலையே சிரேஷ்ட புருஷார்த்தத்தின் பூரண நிறைவு என்று நான் உறுதியாக அனுபவிக்கிறேன். ஓம் சாந்தி.